ராமநாதபுரம் நூற்றாண்டு லயன்ஸ் சங்கம் சார்பில் முதல் மண்டல மாநாடு ராமநாதபுரம் பட்டணம் காத்தான் தனியார் மஹாலில் மாவட்ட ஆளுநர் ஐயாத்துரை தலைமையில் நடைபெற்றது. மாவட்ட இரண்டாவது துணை ஆளுநர் வெற்றி செல்வன், முன்னாள் பன்னாட்டு இயக்குநர் சம்பத், கௌரவக் குழு தலைவர் பிரகாஷ் மார்டின், குழும நிறுவனங்களின் சேர்மன் லீமா ரோஸ் மார்டின் ஆகியோர் பேசினர். பிராந்திய தலைவராக ஆல்பர்ட் மிசிலின் ராஜா, கமிட்டி தலைவராக மணிமொழி, இணைத் தலைவர்களாக சதீஷ்குமார், ராமகிருஷ்ணன், முகமது உமர், திலீபன் ஆகியோர் புதிய நிர்வாகிகளாக பொறுப்பேற்றனர். இதில் பசுமை பாதுகாப்பு, பசிப்பிணிப்பு நீக்கம், கல்வி, சுகாதாரம், சமூக சேவை, கிராமிய கலை, தலைமை பண்பு, சிறந்த ஊராட்சி நிர்வாகம், இரத்த தானம், சமூக விழிப்புணர்வு ஆகிய துறைகளில் சிறந்த சேவையாற்றியோருக்கு விருதுகள் வழங்கப்பட்டது. மேலும் நலிந்தோருக்கு தையல் இயந்திரம், நிழற்குடை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. மண்டல தலைவர்கள் சரவணன், செயலாளர் சர்மா ராக்கு, பொருளாளர் சண்முகநாதன், செயலாண் குழு தலைவர் மணிமொழி, பதிவு குழு தலைவர் வெங்கடாசலம், மண்டல தலைவர்கள் மணிகண்டன், கமலஹாசன், குருசாமி உள்பட பலர் பங்கேற்றனர்.